Hi guys, happy morning to all. இன்றைக்கி என்னோடய சண்டே மார்னிங் ரொட்டீனை தான் பார்க்க போகிறோம். சண்டேனா எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்போம். லேட்டாக எந்திரிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் எல்லா வேலையும் நான் செஞ்சிட்ருப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். அப்பா வந்து ஃபோன் பண்ணி இன்றைக்கி ஸ்கூல் லீவு தானே, ஊருக்கு வா வான்னு கூப்பிட்டே இருந்தார். சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் பால் மட்டும் குடிச்சிட்டு மார்னிங்கே கிளம்பிட்டோம் அம்மா வீட்டுக்கு. பஸ்ஸில் போகிறதுனாவே லக்ஷிதாவுக்கு வந்து ஒரே குஷி தான். ரெண்டு பேரும் பாருங்க எப்படி ஆட்டம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. நான் தான் விண்டோ சீட்டில் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. மார்னிங்கிறதுனால பஸ்ஸு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது, கூட்டம் இல்லை, அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் வந்தோம். நான் வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வரும்போதே அப்பாவுக்கு கால் பண்ணிட்டேன். அப்போ தான் எங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறக்கு வந்து கரெக்டாக இருக்குது. கரெக்டாக நாங்கள் பஸ் விட்டு இறங்கும்போது அப்பா ஸ்டாப்பில் நின்றுட்டு இருந்தார். அப்புறம் நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா வீட்டுக்கு வந்தோடனே ரெண்டு பேரையும் கையிலையே பிடிக்க முடியாது. இனி சின்ராசை கையில் பிடிக்காது முடியாதுங்கிற மாதிரி தான் விளையாடிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாட முடியாது. வீட்டை விட்டு வெளியில் வந்த உடனே ரோடு, அதனால் வந்து எப்போவுமே நாங்கள் கேட்டை வந்து பூட்டி பூட்டி வச்சுருவோம், வெளியிலையே விட மாட்டோம். ஆனால் பட் இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாடுவாங்க. கொஞ்சம் எங்கள் அம்மா வீடு வந்து தோட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. அதனால் வந்து நல்லா இங்கே ஃப்ரீயாக விளையாடுவாங்க. லக்ஷிதாக்கு இங்கே வந்தால் ஒரே ஆட்டம்தான், நல்லா மண்ணில் விளையாடுவா, நானும் விட்டுருவேன். அப்புறம் மார்னிங் எங்கள் அம்மா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிட்டாங்க. தோசை, எங்களுக்கு வந்து கூழ். சரி மத்தியானம் வந்து லஞ்சுக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்றதானே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். சாப்பிட்டு ரெண்டு பேரும் வழக்கம் போல் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் என்னென்ன வேலை பண்ணிகிட்ருக்குறாங்க பாருங்க. சேரை குப்புற போட்டுட்டு அதில் உட்காந்து என்னை இழு இழுன்னு சொல்லிகிட்டு இருந்தா. ரெண்டு பேர் ரொம்ப சத்தம் போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு 2 நாளாக காய்ச்சல், அதனால் வந்து வெளியில் வந்து பேசிகிட்டு இருந்தார். அட கொஞ்சம் கம்மியாக சத்தம் போட்டு விளையாடிட்டு இருங்க, சேர் இப்படி போட்டு விளையாடிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. உடனே வந்து லக்ஷிதா வந்து நான் எதுவுமே பண்ணாதங்கிற மாதிரி எந்திரிச்சு வந்துட்டா. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி அம்மா வந்து ரத்தங்குடல் வறுவல் செஞ்சாங்க. அதனால் வந்து குடல் சூப்பு வச்சாங்க. குடல் வேக வச்சு சூப் மாதிரி வச்சாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்தாங்க, நான் குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அப்பா வந்து ஆல்பம் பார்த்துட்டு இருந்தாங்க. லக்ஷிதா வந்து இது அம்மா, இது அப்பா, இது தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தொட்டு தொட்டு காமிச்சிட்டு இருந்தா. இப்போல்லாம் கொஞ்சம் நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டா. இப்போல்லாம் ஒரு சென்டென்ஸாகவே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டா. எங்கள் அம்மா வந்து மத்தியான சமையலுக்கு வந்து பிஸியாக சமைச்சிட்டு இருந்தாங்க. 3 அடுப்பில் 3 வச்சு எல்லாம் சமைச்சிட்டு இருந்தாங்க. ரத்தங்குடல் வறுவல், மட்டன் வறுவல், தண்ணி குழம்பு, சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சைட் பை சைட் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க.
அப்புறம் சமைச்சு முடிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிமாறிட்டு இருந்தாங்க. அந்த அன்னைக்கு சண்டே வந்து ஒரே நான்வெஜ் விருந்துங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்ததுனால அப்பா வந்து ரத்தங்குடல் வறுவல், மட்டனு, சிக்கனு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்திருந்தாங்க. சண்டே லஞ்சு பார்த்தீங்கன்னா ரத்தங்குடல் வறுவல், ஒயிட் ரைஸு, மட்டன் கெட்டி குழம்பு. எங்கள் ஊர் சைடில் வந்து மேக்ஸிமம் மட்டன் கெட்டி குழம்பு தான் வைப்போம். அப்படியே சாதத்தோடு சாப்பிட்ற மாதிரி தான். சிக்கன் வந்து வறுவல் மாதிரி, நாட்டுக்கோழி வந்து வறுவல் மாதிரி செஞ்சுட்டோம். அப்பாவுக்கு வந்து சிக்கன் அதிகமாக பிடிக்காது, அதனால் லைட்டாக தான் போட்டாங்க. அதுக்கப்புறம் சரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நாம் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டேன். வெஜ்ஜேவே அவ்வளோ நேரம் சாப்பிடுவாங்க, நான்வெஜ்ஜுனா சொல்லவா வேணும். ரெண்டு பேரும் ஆட்டம் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷிதா அடம் பிடிச்சிட்டு இருந்தா. இவ தான் அப்படின்னா பெரிய பொண்ணுக்கு நான்வெஜ்னாவே பிடிக்காது. ஏதோ கஷ்டப்பட்டு தான் எப்போவுமே வீக்லி வீக்லி கஷ்டப்பட்டு தான் ஊட்டிகிட்டு இருப்பேன். அப்புறம் ஹன்விதா வந்து அவளே சாப்பிட்றத பார்த்துட்டு லக்ஷிதா நானே தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருந்தா. என்ன பண்ணுறது, ஞாயிற்றுக்கிழமை ஆனாவே ஒரு மணி நேரம் ஆகும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஊற்றி சாப்பிட வைக்கிறக்கு. அதுக்கப்புறம் தான் நானும் அம்மாவும் சாப்பிட்டோம். ரெண்டு பேர் லக்ஷிதா வந்து படுக்க வச்சுட்டு இவளுக்கு டிவி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக நானும் அம்மாவும் பேசிட்டு சாப்பிட்டு இருந்தோம். அந்த அன்னைக்கு வந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பா வந்து ரத்தங்குடல் வந்து எடுத்திருந்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்புறம் எல்லாத்தையுமே கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுட்டோம். எப்போவுமே சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாம் சூடு பண்ணி வச்சுருவோம், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் எல்லாத்தையும் கெட்டு போகாது. ஏன்னா மிளகாட்டி வைக்கிற முதல்ல, அதனால தான் சூடு பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் கெட்டு போகாது. அதனால் எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் சூடு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். ஓகே கைஸ், பாய் கைஸ். எங்களோட
ரொட்டீன் பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.